பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே இந்த புதிய ஆண்டிலே ஒரு விஷயம் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை கடந்த ஆண்டெல்லாம் காத்து இந்த புதிய ஆண்டை பிரவேசிக்க செய்திருக்கிறார். மறுபடியும் இந்த வார்த்தைகள் மூலமாயும் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களையும் குடும்பங்களை கூட கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த வருஷத்திலே தேவன் கொடுத்ததான இந்த சபையினுடைய வாக்குத்தத்தம் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே கூட 17ஆம் வசனம் இப்படி சொல்லப்படுகிறது. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் இந்த பள்ளங்கள் எல்லாமே நிரப்பப்படும் என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். யாரை பார்த்து இங்கே யாருக்கு சொல்றார் இந்த வார்த்தை? நம்ம அதை தியானம் பண்ண போறோம். வந்து இதே அதிகாரத்துல இங்க படிச்சு பார்த்தீங்கன்னா கூட 3ஆம் அதிகாரத்துல கூட படிங்க, 9ஆம் வசனத்துல சீக்கிரமா 3ஆம் அதிகாரத்துல கூட அப்படியே இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் யோகோவின் ராஜாவும் சேர்ந்து இங்கே மோவாபிய ஒரு தேசத்துக்கு விரோதமாக இந்த 3 ராஜாக்கள் என்ன பண்றாங்கன்னா புறப்பட்டு போறாங்க. எதுக்காக? யுத்தம் பண்ண போறாங்க. இப்போ வந்து இவங்க 3 பேருமே வந்து யுத்தம் பண்ண போகும்போது பார்த்தா அந்த வசனம் போட்டிருக்கு, 7 நாட்கள் அவங்க என்ன பண்ணாங்களா வந்து சுற்றி திரிந்தார்களா வந்து. ஹல்லேலூயா. சுற்றி திரிந்தார்களா வந்து. அவங்கள போனாலும் பரவாயில்ல, சும்மா போகாம என்ன பண்ணிட்டாங்க, கூடவே மிருக ஜீவன்ல கொண்டு போயிட்டாங்க. அவங்க வந்து என்ன கொண்டு போயிருப்பாங்க அன்னைக்கு வந்து மிருக ஜீவன், ஒட்டகங்கள், குதிரைகள், இதெல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க அவங்க, அது மேல தான் போயிருப்பாங்க வந்து அவங்க எல்லாம் கூட ராஜாக்கள் எல்லாம் கூட வந்து. இப்போ 7 நாள் ஒரு மனுஷன் ஒரு நாள் தண்ணி குடிக்க இருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம், இருக்க முடியாது. இப்போ 7 நாட்கள் வந்து இவங்களும் தண்ணி குடிக்கல, மிருக ஜீவனுங்க தண்ணி கிடையாது. அப்ப மிருக ஜீவன் தண்ணி இல்லைன்னா அது எப்படி உயிர் வாழும்னு சொல்லுங்க பார்க்கலாம் வந்து. அது எப்படி கத்திருக்கும், அது என்ன ரியாக்ஷன் பண்ணிருக்கும் அவங்க கிட்ட வந்து. பைபிள்ல போட்டிருக்க 7 நாட்கள் அவர்கள் சுற்றி திரிந்தார்கள் தண்ணி இல்லாம. ஹல்லேலூயா. டெய்லி பணம் பார்த்தா நம்ம ஒரு நாள் கையில பணம் இல்லைன்னா நமக்கு எப்படி இருக்கும்? பைத்தியமே பிடிச்ச மாதிரி இருக்கும் இல்ல? அதே போலதான் அன்னைக்கு அவங்க தண்ணி இல்ல குடிக்கிறதுக்கு. இப்போ அவங்களுக்கு மட்டும் இல்ல, மிருக ஜீவனுக்கு தண்ணி இல்லை. இப்ப வந்து இப்போ அதுல என்ன செய்யறாங்க, என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யலாம்னு எல்லாமே இப்படி சுத்தி பாக்குறாங்க வந்து. அது பார்த்தா வனாந்திரம். அவங்க தண்ணி வர்றதுக்கான எந்த ஒரு சூழ்நிலையும் அங்கே இல்லை. இந்த வருஷத்திலே கூட உங்க வாழ்க்கையிலே கூட நீங்க நினைக்கிறீங்க ஒரு காரியத்தை வந்து அது எப்படி நடக்கும், அது அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையே இங்க இல்லையே, இந்த காரியம் எப்படி நடக்கும்? இப்ப நம்ம வீட்டுல சொல்லுவோம், ஒய்ஃப் கிட்ட சொல்லுவோம், இல்ல அம்மா கிட்டயோ நம்ம சொல்லுவோம், அம்மா இது மாதிரி நடக்க போகுதுன்னு அவங்க சொல்லுவாங்க நம்மளை பார்த்து, எப்படி அப்பா நடக்கும், அப்பே ஒரு சூழ்நிலை இங்க இல்லையே, அப்படி யாரும் ஒண்ணு கொடுக்குற மாதிரி இல்லையப்பா உனக்கு.
நமக்கு அப்படிதான் தோணும், கிடைக்காத மாதிரி தான் தோணும், வராத மாதிரி தான் தோணும். ஏன்னா அப்படிதான் சூழ்நிலை அப்படியே நமக்கு அப்படியே காட்டும். அன்னைக்கு அப்படிதான் அந்த ராஜாக்கள் 3 பேர் வாழ்க்கை அதுதான் பாக்குறாங்க, சுத்தி பாக்குறாங்க. வனாந்திரம், தண்ணி எங்குமே இல்லை. ஆனாலும் மிருக ஜீவங்கள் இப்போ தாகமா இருக்கு, 7 நாள் குடிக்காம. வசனம் அதுல நீங்க பாத்தீங்கன்னா கூட வசனம் பாருங்க, 11ஆம் வசனம். அப்பொழுது யோசபாத், நாம் கர்த்தரிடத்திலே விசாரிக்கும்படிக்கு கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஒருவனும் இங்க இல்லையா? இங்க யாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா? இங்க இயேசுபாத் என்ற ஒரு ராஜா அந்த நாட்டில் இருக்கிறதான மனுஷங்கிட்ட அவர் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? இங்க தண்ணி இல்ல, இது வனாந்தரமா இருக்கு, ஆனாலும் எனக்கு ஒண்ணு தோணுது. என்ன தோணுது? இந்த ஊரிலே தேவனுடைய கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஊழியக்காரன் யாருமே இங்க இல்லையா? ஹல்லேலூயா. அவங்க ராஜாக்கள் தானே, நினைச்சா எல்லாமே செய்ய முடியும் அவங்களால, எது நினைச்சாலும் செய்யலாம் அவன் நாட்டுல வந்து. ஆனாலும் இந்த இயேசு பார்த்த ராஜா சொல்றான், நாம் ஊழியக்காரனுக்கிட்ட போய் விசாரிக்கலாம். ஹல்லேலூயா. இன்னைக்கு எந்த ஒரு காரியமானா நம்ம வாழ்க்கையிலே பிரியமானவர்கள், இந்த புதிய ஆண்டிலே கூட சூழ்நிலைகள் நமக்கு எதிராக வரும்போது, சூழ்ச்சிகள் நமக்கு எதிராக நிற்கும் போது நாம் எங்க போகணுமா தெரியுமா? வந்து நம்ம சொந்த பந்தங்க கிட்ட போக கூடாது. சபைக்கு போவோம், ஊழியக்காரன் கிட்ட போவோம், சொல்லுவோம், நமக்காக அவர் ஜெபம் பண்ணுவாரு, கர்த்தர் நம்ம காரியத்தை செய்வாரு. அந்த ஒரு நம்பிக்கையோடு இந்த வருஷத்துல நீங்க என்ன பண்ணுங்க, உங்களை அடுத்த எத்துவாரு கால் வச்சு பாருங்க வந்து. ஹல்லேலூயா. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைங்க. ரெண்டாவதாக சபை விட்டு விடாதீங்க. சபை மேல் என்ன ஐக்கியமா இருக்க சபையில வந்து இந்த ஊழியக்காரன் கிட்ட விசாரிப்போம் என்ற அந்த ராஜா வந்து இயேசுநாத ராஜா. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தோணும் ஃபர்ஸ்ட் வந்து எங்க போய் கேட்கலாம், எங்க விசாரிக்கலாம்? வந்து சபையிலே போய் ஊழியக்காரன் கிட்ட சொல்லுவோம். ஊழியக்காரன் ஜெபித்தா நிச்சயமாகவே அந்த காரியம் கர்த்தர் நமக்கு செய்து முடிப்பார் என்றதான ஒரு உணர்வு நாம் எல்லாருக்கும் வர வேண்டும். நல்ல ஒரு விஷயம் தெரியுமா இது வந்து ராஜாக்கள் வந்து அங்க உட்கார்ந்துக்கிட்டு ஊழியக்காரனை கூப்பிடலவான்னு சொல்லிட்டு நல்லா நீங்க படிச்சு பாருங்க. 3 ராஜாக்கள் அங்க இருக்காங்க. அந்த 3 ராஜாக்கள் யார் அந்த நாட்களே ஒரு ராஜான்னா அவங்க தான் சாகிற வரைக்கும் அவங்க சொல்றது சட்டம் அங்க. ஆனா இந்த ராஜாக்கள் எங்க போறாங்க தெரியுமா? ஊழியக்காரன் எங்க இருக்கான்னு கேட்டு அந்த ஊழியக்காரன் கிட்ட தான் போறாங்க. அந்த வசனம் வாசி மறுபடியும் வாங்க, 11 வசனம் பாருங்க. அப்போது யோசபாத், நான் விசாரித்தேன், கர்த்தர் தீர்க்கதரிசி ஒருவனும் இங்க இல்லையா?
எலியாவின் கைகளுக்கும் தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா இங்கிருக்கிறார் என்று கேள்விப்படுறான் இயேசுபாத். அடுத்தது, அப்போது யோசபாத் அவனை நோக்கி, கர்த்தருடைய வார்த்தை அவன் இருக்குது என்றான். இஸ்ரவேலின் ராஜாவும் மூன்று பேர் என்ன செய்யறாங்க? இப்ப எங்க போறாங்க? வந்து எலிசா கிட்ட போறாங்க. பிரியமானவர்கள், இன்னைக்கு நம்ம கிட்ட பெரிய பணம் இருக்கலாம், காரு, வீடு எல்லாம். என்ன, ஊழியக்காரன் ஃபோன் பண்ணா வீட்டுக்கு வந்துடுவார். ஊழியக்காரனுக்கு என்ன பண்ணலாம்? ஃபோன் பண்ணா எங்க இருந்தா வந்துடுவாரு. அது இல்லைங்க, அது கரெக்டு கிடையாது. ஹல்லேலூயா. ஊழியக்காரன் நம்ம தேடி வரக்கூடாது. நம்ம தான் என்ன செய்யணுமா? வந்து ஊழியக்காரனை தேடி போகணும். ஹல்லேலூயா. ஆலயம் நம்ம தான் தேடி வரணும். இங்க நிறைய பேர் சொல்றாங்க எனக்கு வந்து, என்னங்க சபைக்கு போலியா? போலங்க. அப்ப திருவிருந்து என்ன பண்ணீங்க? திருவிருந்து எங்க வீட்டுல நான் அந்த அம்மா வீட்டுல வேலை செய்யறாங்க. அவன் சொல்றாங்க, எங்க அம்மா சபைக்கு போய் திருவிருந்து வாங்கி அவங்க கொடுப்பாங்களா சாப்பிட சொல்லிட்டு, இது பிரெட் மாதிரி. சபையிலே போய் ஊழியக்காரன் கையில் தாங்க பிரெட்டே வாங்கணும். அது எப்படி விசுவாச உங்களுக்கு கொடுப்பாங்க? அவங்க தான் கொடுப்பாங்க எனக்கு. அந்த அவங்க வந்து இன்னைக்கு நிறைய பேர் என்னன்னா வந்து, நீங்க வீட்டுல வந்து கொடுத்துட்டு போங்க பாஸ்டர், வயசாயிடுச்சா, ஏஞ்சிக்க முடியலையா, தப்பே கிடையாது. வந்து சில பேர் வீட்டுல இருந்துக்கிட்டு நான் சபைக்கு வர முடியல, எனக்கு வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போங்க திருவிருந்து. இது ரொம்ப ரொம்ப தப்பு. இது வந்து ஹல்லேலூயா. ஊழியக்காரன் வந்து வேலைக்காரன் கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹல்லேலூயா. ஊழியக்காரன் என்பவன் தேவனுக்கு உரியவன். அவன் வந்து அதாங்க சொல்றாரு, எலிசா சொல்றான் இயேசு பார்த்து, நம்ம ஊழியக்காரன் கிட்ட போவோம், விசாரிப்போம், அவர் மூலமாய் ஆண்டவர் நம்மோட பேசுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்போ இந்த ராஜாக்கள் எலிசா கிட்ட போய் கேட்கறாங்க, போயிட்டு இவங்களே போறாங்க, அவர் வரல. பைபிள்ல கூட பாருங்க, அன்னைக்கு நாகமான் ஒருத்தர் இருக்கார் பைபிள்ல கூட. அவன் யார்? அவன் சிரியா தேசத்தினுடைய பெரிய தலைவன். அவன் வந்து ராணுவ தலைவன் அவன் வந்து. இப்போ அவன் என்ன செய்யறான் வந்து எலிசா கிட்ட அவன் போறான் தவிர எலிசா வந்து அவனை தேடி போல. அந்த நாகமானை பார்த்து இஸ்ரவேல் ராஜா பயப்படுறான், எலிசா பயப்படல. நாகமான் எங்க வரான்? எலிசா கிட்ட வரான் கேட்கறதுக்கு, நான் சுகமாவன் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு வந்து. இன்னைக்கு விசாரிக்க எங்க வர? நம்ம தான் தேடி போனோம், நம்ம தான் தேடி போகணும் ஊழியக்காரன் கிட்ட. நம்ம தான் சபைக்கு ஓடி வரணும் தவிர ஊழியக்காரன் நம்ம வீட்டுக்கு நம்ம எதிர்பார்க்க கூடாது நம்ம எல்லாருக்கும்.